Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை இப்பொழுது யார் பிடியில் இருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா? யார் அந்த குள்ளச்சி என்று நான் சொல்கின்றேன், கேள் தங்கமே. என்னுடைய உயிர் பிள்ளை நீ. நான் உன்மேல் எவ்வளவு பாசம் வைத்து இருக்கின்றேனோ அதே அளவிற்கு நீயும் என்மேல் பாசம் வைத்திருக்கின்றாய். அதேபோல் எல்லோர் இடத்திலும் நீ பாசத்தை எதிர்பார்க்கின்றாய், அன்பையும் கொடுக்கின்றாய். அன்பு கொடுப்பதில் தப்பில்லை தங்கமே. ஆனால் அளவு கடந்த அன்பும் கண் மூடித்தனமான நம்பிக்கையும் என்றுமே உனக்கு தீமையை தான் விளைவிக்கும். யாராவது ஒருவர் உன் மீது அன்பு செலுத்தினால், அன்பு காட்டினால் நீ அவர்களின் அன்பிற்கு அடிமையாகி விடுகின்றாய். அவர்கள் சிறிதளவு காட்டினாலும் அதைவிட 100 மடங்கு அன்பை நீ அவர்கள் மீது காட்டுகின்றாய். அன்பு கொடுப்பதில் தவறு இல்லை தங்கமே. ஆனால் நிச்சயம் அந்த அன்பு ஒரு நாள் உன்னை கண் கலங்க செய்யும். நீ இதேபோல் உன் துணையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாய். அவருடைய சிறு பிரிவை கூட உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு கட்டத்தில் போய் விட்டது. ஆனால் இப்பொழுது உன் துணை உன்னை மீறி ஒருவர் பிடியில் இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய உயிரான துணை அவருடைய அம்மா பிடியில் தான் இருக்கின்றார். அவரிடமிருந்து வெளியும் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். ஒரு முறை உன் அன்பை உதாசீனப்படுத்தி சென்றிய அவருக்கு இப்போது விடுதலை இல்லாமல் தவிக்கின்றார். யாராவது உன்னை பற்றி கூறினாலும் பேசினாலும் அவருடைய கண்கள் உன்னையே தேடுகின்றது. இப்போது அவருக்கு புரிந்துவிட்டது. ஆனால் அவர்களுக்கு புரியாமல் இருப்பதால் அவர்களுடைய பிடியில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. ஆனால் கவலைப்படாதே, கூடிய விரைவில் அனைத்தையும் சரி செய்து உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். உன்னை பிரித்து வைத்த அந்த குள்ளச்சிக்கு நான் நிச்சயம் தண்டனை கொடுப்பேன் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து வாழப்போகும் வாழ்க்கை கோபுரத்தில் உள்ள கலசம் போல மின்ன போகின்றது.
இந்த முருகனப்பா அனைத்தையும் உனக்காக நடத்தி கொடுப்பேன். நீ இப்பொழுது தைரியமாக இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். என்னுடைய நாமத்தை உச்சரி. உன் துணையின் பிடியில் இருக்கும் நபரை நான் விடுவித்து உன் துணையை உன்னிடம் சேர்த்து வைக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.